siragadikka aasai serial இல் கிறிஸோட பாட்டி இப்போ சொல்லிக்காம கொல்லிக்காம போயிட்டாங்க இல்லையா? இப்போ கிறிஸை மறுபடியும் வீட்டுக்கே அழைச்சிக்கிட்டு வந்ததுனால விஜயாவுக்கு பிடிக்காம இவனை இங்கே எதுக்கு அழைச்சிக்கிட்டு வந்தீங்க, அவங்க பாட்டி ஓடி போயிடுச்சு அப்படின்னா இவனை அங்கேயே விட்டுட்டு வர வேண்டியது தானே, அப்படி இல்லைன்னா இவனை கொண்டு போய் ஏதாச்சும் அனாதை ஆசிரமத்தில் சேர்த்து விட்டுருங்க, இங்கெல்லாம் இருக்கக்கூடாது, இது என்னோட வீடு அப்படின்னு விஜயா பயங்கரமாக ரகலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம முத்துவும் மீனாவும் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸு என் கூட தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் என்னடானா இப்போ நம்ம கிறிஸை கோயிலுக்கு மீனா அழைச்சிக்கிட்டு போயிருக்கிறாங்க. அங்கே அவங்க அம்மா, தங்கச்சி, தம்பி எல்லாருமே வந்து இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு பாட்டியோட, அதாவது கிறிஸோட பாட்டியோட ஃபோட்டோ இருந்தால் கொடுங்க, சோசியல் மீடியாவில் போட்டு தேடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இல்லை பேசாமல் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா அப்படின்னு ஃபஸ்ட்டு பேசுகிறாங்க. ஆனால் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸ் ஸ்டேஷனுக்கெலாம் கிறிஸை அழைச்சிக்கிட்டு போகிற மாதிரி வரும், அதனால் அது வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இப்போ மனோஜி ஒரு ஹோட்டலில் உட்காந்துக்கிட்டு நம்ம ஸ்ருதி அதுக்கப்புறம் ரவி இவங்க எல்லாத்தையுமே வர வைக்கிறாப்புல. இந்த ரோகிணியும் கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சிருக்கிறாப்புல. எதுக்குடா இங்கே வர சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைவர் பயங்கரமான ஒரு ஐடியாவை பண்ணியிருக்கிறாப்புல. ஏற்கனவே வீட்டில் கிறிஸ் இருக்கலாமா வேணாமா அப்படின்னு ஓட்டிங் நடந்துச்சுல்ல, அதே மாதிரி மறுபடியும் ஓட்டிங் நடத்துவோம், அதில் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கிறிஸ் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு கை தூக்கணும், அப்படின்னா நம்ம தான் லீடிங்கில் வருவோம், கிறிஸை வீட்டுக்குள்ளே வச்சுக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ரவியும் ஸ்ருதியும் ஒன்றுமே சொல்லவே இல்லை. கண்டிப்பாக நம்ம ஸ்ருதியும் ரவியும் கிறிஸுக்கு எதிராலாம் கையை தூக்க மாட்டாங்க. சொல்லிவிட்டு அவர் மாட்டுக்கு ஏந்திரிச்சு போயிடுறாப்புல மனோஜ். இப்போ வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸோட பாட்டியோட ஃபோட்டோவும் இல்லை இல்லையா, ஃபோன் நம்பர் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. உங்கள் அம்மாவோட ஃபோன் நம்பர்னாச்சும் தெரியுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது கிறிஸ் இல்லை தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.